எல்லோருக்கும் வணக்கம். ஒரு டூ மந்த் பிஃபோரா sebi வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் மாதிரி பண்ணாங்க. ஸோ இது வந்து மார்க்கெட்ல எப்படிலாம் ஸ்பெகுலேஷன் நடக்கு, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து ஒரு ஒரு சிக்ஸ் டு செவன் அறிக்கை வந்து பண்ணியிருந்தாங்க. பட் இது வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. இது வந்து ஒன்லி எக்ஸ்பெக்டேஷன் தான், இன்னும் அதிக அதிகாரப்பூர்வமான ஒரு அறிக்கை வெளியிடலை அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இப்போ ரீசண்டாக செப்டம்பர் தேர்ட்டியத்தில் செபியோடைய மீட்டிங்ல ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கை, அதிகாரப்பூர்வமான சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சேஞ்சஸ் என்னென்ன, இதனால ட்ரேடர்ஸ்க்கு வந்து எப்படி பாதிப்பு வரும், இதை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இஎல்எம், எக்ஸ்ட்ரீம் லாஸ் மார்ஜின். அதாவது ஆப்ஷன்ஸ் எக்ஸ்பைரி டே அன்னைக்கு ஆப்ஷன் செல்லருக்கு எக்ஸ்ட்ரீம் மார்ஜின் சொல்லக்கூடிய அடிஷ்னல் டூ பர்சன்டேஜ் வந்து மார்ஜின் வந்து அவங்க கட்டணும். ஸோ இதனால ஸ்பெகுலேஷனை வந்து தடுக்கலாம் ஒன்று. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக நம்ம பார்க்க வேண்டியது வீக்லி எக்ஸ்பைரி. இப்போ வந்து பேங்க் நிஃப்டி, நிஃப்டி, ஃபின் நிஃப்டி இது எல்லாமே ஒரே வாரத்திலே நடக்குது. பிஎஸ்சி இருக்குது, என்எஸ்சி எக்ஸ்சேஞ்ச் இருக்கு. இதுக்கப்புறம் வந்து ஒரு வாரத்துல ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு எக்ஸ்பைரி தான். இப்போ பேங்க் நிஃப்டி இருக்குன்னா என்எஸ்இல இந்த வாரம் பேங்க் நிஃப்டி அப்படின்னா வேற எந்த இதுவும் கிடையாது, வேற எந்த எக்ஸ்பைரியும் கிடையாது. அடுத்த வாரம் நிஃப்டினுடைய எக்ஸ்பைரியா இருக்கும், அதுக்கு அடுத்த வாரம் ஃபின் நிஃப்டினுடைய எக்ஸ்பைரியா இருக்கும். வாரத்துல ஒரே ஒரு எக்ஸ்பைரி தான். இது செகண்ட் மேஜரான பாயிண்ட். தேர்டு வந்து எக்ஸ்பைரி டே அன்னைக்கு கேலண்டர் ஸ்ப்ரெட்னு சொல்லுவோம். கேலண்டர் ஸ்ப்ரெட்னா என்னன்னா, இப்போ கரண்ட் கான்ட்ராக்ட்ல செல்லிங் வந்து ஒரு இதுல போறீங்க, இப்போ கரண்ட் கான்ட்ராக்ட்ல செல் போறோம், அடுத்த கான்ட்ராக்ட்ல நீங்க பை போனீங்க அப்படின்னா மார்ஜின் அமௌண்ட் வந்து கம்மியாயிடும். இப்போ ஒரு செல் போனோம் அப்படின்னா ஒரு லட்ச ரூபா தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த கான்ட்ராக்ட்ல அதே அதே இதுல வந்து அடுத்த நெக்ஸ்ட் கான்ட்ராக்ட்ல பை போனீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் தான் மார்ஜின் கட்டினா போதும். அதை இனிமே வந்து எடுக்க முடியாது. இந்த மாதிரி வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்ஜினை வந்து தடுத்துட்டாங்க. கேலண்டர் ஸ்பிளிட் இனிமே பண்ண முடியாது, ஃபுல் மார்ஜின் கொடுத்து தான் பண்ணணும். இது தேர்டு முக்கியமானது, ஸ்பெகுலேஷனை தடுக்கிறதுக்காக இது பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபோர்த்து வந்து மேஜர் திங் கான்ட்ராக்ட் சைஸ். இப்போ கான்ட்ராக்ட் சைஸ்னா இப்போ நிஃப்டினுடைய ஸ்பாட் ப்ரைஸ் வந்து பாருங்க, இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்ட்டு எத்தனை லாட்டு, ஒரு லாட் சைஸ் வந்து என்ன டுவெண்ட்டி ஃபைவ் தான் ஒரு லாட் சைஸ். ஸோ இன்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா வருதா. ஸோ நிஃப்டினுடைய spot price into lot size. இதே வந்து உங்களுக்கு பேங்க் நிஃப்டி அப்படின்னா ஃபிஃப்டீன் தான். ஆனால் பேங்க் நிஃப்டினுடைய ப்ரைஸ் வந்து பாருங்க ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து வருது. ஐம்பத்தி மூணாயிரம் இன்ட்டு பதினஞ்சுன்னு போட்டு பாருங்க. நிஃப்டி வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் இன்ட்டு இருபத்தி அஞ்சு ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து வருது. அப்போ இதை வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க. மினிமம் லாட் சைஸ் வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸாக வந்து கொண்டு வராங்க. அப்போ கான்ட்ராக்ட் சைஸ் வந்து உங்களுக்கு மினிமம் நிஃப்டி மட்டுமே சிக்ஸ்டி மேலே வந்து வரும். அப்போதான் வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து ஈடு கட்ட முடியும். ஸோ இந்த மாதிரி லாட் சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, கான்ட்ராக்ட்ஸை வந்து இந்த இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனால என்ன பாதிப்பு அப்படின்னா, மெயின் திங் வந்து ஸ்பெகுலேஷன் வந்து தவிர்க்கப்படுறதுக்காக தான் இது பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இதில் வந்து ரீட்டைல் ட்ரேடரோட பணத்தை பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் பணம் வச்சிருக்கவங்க வந்து ஈஸியாக அவங்களுடைய பல்க் ஆர்டர் போட்டுட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. இதில் மெயின் திங் வந்து ஸ்பெகுலேஷனை தடுக்கிறதுக்காக தான் இது பண்ணுறாங்க. இதை வந்து லாட் சைஸை கம்மியாக வந்து பண்ணால் கூட பணம் வச்சிருக்கவங்க ஈஸியாக பல்க் ஆர்டர் போட்டு இது சாதாரண இந்த சின்ன சின்ன மீன்களை பிடிக்கிற மாதிரி ரீட்டைல் ட்ரேடருடைய பணத்தை வந்து அப்படியே ஒரு வலையை போட்டு பிடிக்கிற மாதிரி எடுத்துட்டு போயிடுறாங்க. எக்ஸ்பிரி டேல தான் இந்த மாதிரி இது மெயின் திங் வந்து சடன் ஸ்பைக் வந்து நடக்குது. அது இப்போ ரீசெண்டாக வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை தடுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. ட்ரேடர்ஸ்க்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டெக்னிக்கல் பேசிஸில் நடக்க போகுது. என்னை பொறுத்தளவுக்கு ட்ரேடர்ஸ்க்கு வந்து இது நன்மை தான். Because margin increase பண்ணால் கூட அதில் சடன் ஸ்பைக் வர்றது, இப்போ வந்து புரோக்கரேஜ் கம்மியாக கட்டுறதுனால நிறைய அதில் பாதிப்புகள் வந்து சில இதெல்லாம் வரும். புரோக்கரேஜ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனால் கூட எனக்கு trading ஆப்பில் எந்த பிரச்சனையும் இல்லை, என்னால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுது அப்படின்னா அது ஒரு மேட்டரே கிடையாது. அந்த மாதிரி தான் நான் மார்ஜின் அதிகமாக கட்டினாலும் கூட எனக்கு trading, எனக்கு டெக்னிக்கல், எனக்கு வந்து அந்த சடன் ஸ்பைக் வந்து என்னோட பணத்தை காலி பண்ணிட்டு போகிறது கிடையாது அப்படின்னா that is well and good. So இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அண்ட் இதுக்கு அடுத்து intraday அப்ரண்ட் மார்ஜின் சொல்லுவோம். அப்ரண்ட் மார்ஜின் அப்படின்னா நீங்க உங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் இருந்தது அப்படின்னாக்க அதை நீங்க எக்ஸ்போஷர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க வந்து ஒரு ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க, அந்த ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆனாதான் நீங்க வந்து உங்க உங்க பணம் வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து போகும், உங்க பணம் உங்க மார்ஜின் அமௌண்ட்ல பணம் போகும். இதுக்கப்புறம் வந்து அப்படி கிடையாது. நீங்க ஒரு ஆர்டர் போடுறீங்க, ஒரு பெண்டிங் ஆர்டர் போட்டா கூட உங்களுடைய மார்ஜின்ல இருந்து அவங்க வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஸோ அந்த ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆயிடுச்சுன்னா profit அண்ட் லாஸ். பட் அந்த ஆர்டர் நீங்க ஒரு பெண்டிங் ஆர்டர் போடணும்னா கூட உங்களுடைய மார்ஜின் இருந்தால் தான் நீங்க ஒரு பெண்டிங் ஆர்டரே போட முடியும். ஸோ இது வந்து அப்ரண்ட் மார்ஜின் சொல்லுவோம். இது ஒன்று பண்ணியிருக்காங்க. அண்ட் லாஸ்ட் ஒன்று வந்து intraday பொசிஷன் மானிட்டர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கரேஜ் நிறுவனங்கள் அவங்க என்ன பொசிஷன் வச்சிருக்காங்க, என்ன மாதிரியான பல்க் ஆர்டர் வந்து பண்றாங்க, ஸோ இதை மானிட்டர் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதனாலையும் ஸ்பெகுலேஷன், ஒரு பர்டிகுலர் இடத்துல இருந்து பல்க் ஆர்டர் வருதா, ஸோ இதெல்லாம் மானிட்டர் பண்ணும்போது அவங்க ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ட்ரேடர்ஸ் ஸ்பெகுலேஷனை தவிர்க்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒன்று. ஒன்லி திங் வந்து என்னன்னா ஆப்ஷன் செல்லருக்கு வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஏன்னா மார்ஜின் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, கேலண்டர் ஸ்ப்ரெட் வந்து பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆப்ஷனை பையரை பொறுத்தளவுக்கு மார்ஜின் மணி வந்து இன்க்ரீஸ் ஆகும். பட் சடன் ஸ்பைக் வந்து உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஈஸியாக ஹிட் பண்ணுறதுல கொஞ்சம் அவாய்ட் ஆகும். அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.